Theera Media subscribers எல்லோருக்கும் வணக்கம். நான் விஜயநாதன் குமணன். இன்றைக்கு இந்த வீடியோவில் உங்கள் எல்லோருக்குமான ஒரு முக்கியமான ஒரு பதிவாக இந்த வீடியோ இருக்க போகிறது. ஒரு சாதாரண ஒரு நபருக்கு நாங்கள் உதவி செய்கின்ற பட்சத்தில் அந்த உதவி நாங்கள் ஒரு தண்டனை பெறும் குற்றமாக மாறுமா? நிச்சயமாக மாறும். எங்களுடைய இந்த சமூக சூழலில் இவ்வாறான பல தண்டனைகளை இன்று வரை வருடக்கணக்கில் அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் இன்றும் சிறையில் இருக்கிறார்கள். ஆகவே ஒரு விழிப்புணர்வு சார்ந்த ஒரு பதிவாகத்தான் இந்த வீடியோ இருக்க போகிறது. அதற்கு முன்னதாக தீராவுடைய யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பான நேயர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் தருகின்ற வீடியோக்கள் முழுமையாக உங்களை வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் ஷோர்ட் வீடியோ பார்க்கின்ற நேயர்கள் தீராவுடைய யூடியூப் பக்கத்தில் முழுமையான வீடியோ இருக்கிறது, சென்று பார்வையிடுங்கள். உங்களுக்கு தெரியும், வி கே ஸ்டார் என்டர்டைன்மெண்ட் நிறுவனமும் Theera Media Network நிறுவனமும் கூட்டு நிறுவனமாக தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டு வருகிறது. இப்போ அண்மை காலமாக தொடர்ச்சியாக உங்களுக்கு முழுமையான வீடியோக்கள் யூடியூப் தளத்தில் வந்து சேர்ந்திருக்காது. காரணம், தற்பொழுது வவுனியாவுடைய நகர பகுதியில் கலையகங்கள் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு அலுவலகங்கள் திறக்கப்பட்டு அதற்கான வேலைகள் முனைப்பாக முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக உங்களுக்கு எவ்வித தடங்களுமின்றி அத்தனை படைப்புகளும் வந்து சேரும். வீடியோவினுடைய முகப்பில் குறிப்பிட்டது போன்று, ஒரு நபருக்கு நாங்கள் சாதாரணமாக உதவி செய்கின்ற சந்தர்ப்பத்தில் அது எங்களுக்கு நாங்கள் தண்டனை பெறும் குற்றமாக அது மாறுமா? நிச்சயமாக மாறும். நான் சொல்லப்போகின்ற உதவிகள் எவ்வாறு இருக்கும் என்றால், உதாரணமாக நீங்கள் பிரயாணம் செய்து கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில், அது நீங்கள் பைக்கில் போகலாம், இல்லது காரில் போகலாம், எந்த வாகனத்திலும் போகலாம். அந்த நேரத்தில் உங்களை ஒருவர் மறைத்து போக்குவரத்து உதவி சார்ந்து உங்களிடம் கேட்கின்ற பொழுது நீங்கள் நேரடியாக எந்தவித ஆட்சேபனையுமின்றி அவருக்கு உதவி செய்கின்ற பொழுது அந்த நபர் அதற்கு முன்னதாக ஏதாவது குற்றச் செயல்களில் ஈடுபட்டிருந்தால், உதாரணமாக ஒரு களவாக இருக்கலாம், அல்லது ஒரு கொலையாக இருக்கலாம், அல்லது ஒரு போதைப்பொருள் விற்பனையாளராக கூட இருக்கலாம். இவ்வாறான ஒரு நபருக்கு நீங்கள் உதவி செய்கின்ற பொழுது அந்த நபர் குற்றச் செயலுக்கான தண்டனைக்குரியவராக கைது செய்யப்படுகின்ற பொழுது அவருக்கு துணை புரிந்தவர் என்ற ரீதியில் நீங்களும் கைது செய்யப்படுவீர். நீங்கள் அதிலிருந்து மீண்டு வருவதற்கு மூன்று மாதம் ஆகலாம் அல்லது ஆறு மாதம் கூட ஆகலாம். சில தருணங்களில் நீங்கள் உச்சநீதிமன்றத்தில் இருந்துதான் பிணையை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படலாம். உண்மையில் நீங்கள் மிக மிக விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். இது ஒரு பேச்சுக்காக சொல்லப்படுகின்ற தகவல் அல்ல. உண்மையில் நேரடியாக நான் ஒரு சில நபர்களை இவ்வாறு பார்த்திருக்கிறேன். ஆகவே அவதானமாக இருங்கள். உதவி என்ற பெயரில் நாங்கள் சிலந்தி வலைக்குள் சிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இன்றைய கால சூழலில் அதிகமாக இருக்கிறது. உண்மையிலும் ஒரு நபர் உதவி தேவைப்படுகின்ற இல்லப்பாட்டில் இருக்கின்ற பொழுது இவ்வாறாக சமூகத்தில் ஏற்படுகின்ற முறைகேடான சிக்கல்களின் காரணத்தினால் உண்மையான விடயங்களும் சில நேரங்களில் தோற்றுத்தான் போகும். மறக்காம வீடியோவை உங்கள் நண்பர்கள், உறவுகள் எல்லோருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.